மத்திய கிழக்கு நாடான சிரியாவை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிய நிலையில் சுமார் 50 ஆண்டு காலம் சிரியாவில் நடந்து வந்த அசாத்தின் குடும்ப ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. பஷர் அல் அசாத் குடும்பத்தோடு ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். அசாத்தின் வீழ்ச்சியை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வரவேற்றுள்ளார். மக்கள் வீதிகளில் இறங்கி கொண்டாடி வருகின்றனர். சிரியாவில் என்ன நடக்கிறது? அசாத்தின் ஆட்சி முடிவுக்கு வர என்ன காரணம்? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். 1971ஆம் ஆண்டு ராணுவ மூத்த தளபதியாக இருந்த ஹபீஸ் அல் அசாத் ராணுவ புரட்சி மூலம் சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றினார். கிட்டத்தட்ட 29 ஆண்டுகள் நாட்டின் அதிபராக இருந்த அவர் 2000வது ஆண்டில் மரணிக்கவே அவரது மகன் பஷர் அல் அசாத் அதிபரானார். 2011இல் அசாத்தின் ஆட்சிக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்தன. போராட்டங்களை அசாத் கையாண்ட விதம் வன்முறைக்கு வித்திட்டதோடு உள்நாட்டுப் போருக்கு காரணமாக அமைந்தது. இந்த போரில் 5 லட்சத்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். 60 லட்சத்திற்கும் அதிகமானோர் அகதிகளாகினர். Russia மற்றும் Iran உதவியுடன் தனக்கு எதிராக செயல்பட்டு வந்த கிளர்ச்சியாளர்களை ஒடுக்கி ஆட்சியை தக்க வைத்தார் பஷர் அல் அசாத். ரஷ்யாவும் Iran உம் அசாத் அரசையும் துருக்கி மற்றும் வளைகுடா நாடுகள் ஆயுதமேந்திய கிளர்ச்சியாளர்களையும் ஆதரித்தன. இந்த நிலையில் உக்ரைன் போரில் ரஷ்யாவும் காசா போர் மற்றும் இஸ்ரேலின் தாக்குதல் நடவடிக்கைகளால் Iran உம் சொந்த விவகாரங்களில் கவனம் செலுத்த தொடங்கின. இந்த நெருக்கடிகளால் இரு நாடுகளும் சிரியாவை கைவிட்டதால் மீண்டும் கிளர்ச்சியாளர்களின் கை ஓங்க தொடங்கியது. இந்த சூழலில் கடந்த வாரம் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் எனும் கிளர்ச்சி குழு அரசுக்கு எதிரான தாக்குதலை வழிநடத்தி நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை கைப்பற்றியது. அடுத்தடுத்து முக்கியமான நகரங்களை கைப்பற்றிய நிலையில் கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் சுற்றி வளைத்தனர். சுதாரித்துக் கொண்ட பஷர் அல் அசாத் சிறப்பு விமானத்தில் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றார். மனிதாபிமான அடிப்படையில் அசாத்திற்கு அடைக்கலம் கொடுத்திருப்பதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அசாத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்ததை அடுத்து மக்கள் வீதிகளில் இறங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிபர் மாளிகைக்குள் நுழைந்த மக்கள் அங்குள்ள பொருட்களை சூறையாடினர். அசாத்தின் குடும்ப ஆட்சி முடிவுக்கு வந்ததை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வரவேற்றுள்ளார். புதிய ஆட்சி அமைக்க தேவையான உதவிகளை செய்ய அமெரிக்கா தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சிரியாவுக்கு உதவ தயாராக இருப்பதாக பிரான்ஸ், துருக்கி உள்ளிட்ட நாடுகளும் அறிவித்துள்ளன. 14 ஆண்டுகால கொடூரமான போர் மற்றும் சர்வாதிகார ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்த வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்தி நிலையான மற்றும் அமைதியான எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்ளுமாறு ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் சிரியா மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய தூதரகம் தொடர்ந்து செயல்படுவதாகவும் சிரியாவில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக டமாஸ்கஸில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பதற்றமான சூழல் நிலவுவதால் மறு அறிவிப்பு வரும் வரை சிரியாவுக்கு பயணிப்பதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டுமென இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவுக்கு அல் கொய்தாவுடன் தொடர்பு இருப்பதால் அடுத்து அமையப்போகும் ஆட்சி குறித்தும் கவலைகள் எழுந்துள்ளன.